பண்ணுறதுக்குள்ள கண்ணில். ஃபைன் சிஸ்டர், ஓகேங்க ஓகேங்க. Mallika you video super. நான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, அப்லோட் ஆயிரும். எப்படி இருந்தாலும் மூணு மணி ஆயிரும் நினைக்கிறேன். இந்த லைவ் முடிச்சுட்டு போய் பாருங்க, பார்த்து சொல்லுங்க எப்படி போட்டிருக்கேன்னு. ஸ்மைல் கியூட் அப்படிங்களா? உங்கள் ஏஜ் சிஸ்டர்? ம் அங்கே தான் நிற்கிறீங்க, தெரியலீங்களே. எங்கள் அம்மாட்ட கேட்டு வர நாளைக்கு. என்ன சாப்பிட்டீங்க? பருப்பு குழம்பு தாங்க. அது இன்னைக்கு நான் வைக்கல, நேற்று வச்ச பருப்பு குழம்பு யாருமே சாப்பிடல சொல்லிட்டேன். அவங்களுக்கு சமைக்கல, சாப்பாடு மட்டும்தான் வச்சேன். மல்லிகா முகத்தில் செம்ம ஒளிங்களா? வந்துட்டீங்களாண்ணா? சரி. ஐயோ லைவ்ல இப்படி ஒரு அழகான பொண்ணா? ஐயோ சரிங்க, லைக் பண்ணுங்க. ஐஸ் எல்லாம் வைக்காதீங்க, லைக் பண்ணுங்க. அக்கா உங்க வீட்டுக்காரத்துக்கு கரண்ட் பில் எவ்வளோன்னு கேட்குறீங்களா? ஐயோ தெரியலையே, எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் தான் தெரியும், வந்தால் கேட்டு சொல்கிறேங்க. ஏன் கேட்குறீங்க கரண்ட் பில் எவ்வளோன்னு? நீங்கள் இபியில் வேலை செய்கிறீங்களா? அடுத்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் அப்போ தான் வரும். ஏன் தெரியல, சுத்தமாக போக மாட்டேங்குது. என்ன என்ன மேடு கட்ட போறியா? புரியலிங்களே. வணக்கம் சகோதரி, வணக்கம். மேரேஜ் ஆயிடுச்சா? என்ன பண்றீங்க? ஆயிடுச்சுங்க. பார்த்து எப்படி தெரியுது? ஆவாத மாதிரி தெரியுதுங்களா? பொண்ணு ஒன்று பையன் ஒன்று இருக்குது. ஹாய், நீங்களாம் புதுசாக வந்திருக்கீங்க. நீங்கள் கொஸ்டின் கேட்டால் நான் பதில் சொல்லணும். என்னோட கமெண்ட் படி. நீ எங்கடா கமெண்ட் பண்ற? பண்ணாதான் படிக்க முடியும். ஏங்க நாங்கள் லைக் போட்டு தாங்க வரோம், லைக் எல்லாம் அள்ளி தருவோம் எல்லாருக்கும். Thank you so மச்ங்க. வர்றவங்க எல்லாருமே அதே மாதிரி அள்ளி என்னன்னு தெரியல. உங்க ஏஜ் அவர் நல்லா இருக்கு. என்னது நீங்க என்னம்மா படிக்கிறீங்க? மெசேஜ் வந் வந்துள்ள அப்படிங்களா? தெரிஞ்சுக்கணும். நான் படிக்கிறேங்க, படிக்கிறப்ப வராது, அப்புறம் ஒரு கமெண்ட் படிக்கிறப்ப தொடர்ந்து வருது. ஹாய்டி அப்படிங்களா? இபி பில் எவ்வளோமா கட்டுறீங்க? ஐயோயோ. முத்தான முதற்கண் என் அன் வணக்கம் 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 வணக்கங்க. ஹாய். அப்படியா செந்தில்? ஓடியே பேர் திரும்பி பார்க்காத. Hi sister, hi. Like வந்து லைக் வந்தா என்ன பண்ண போற? நிறைய பேத்துக்கு காட்டுங்க, அதை வச்சு எனக்கு ஒண்ணுமே வராது, தெரியுதுங்களா? லைக் வந்தா என்ன பண்ண போறேன்னு கேக்குறீங்க அப்படிங்களா? ஓகே. எப்படி செல்லம்?
எப்படி சின்ன வயசுல மேரேஜ் பண்ணிட்டீங்களான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க. என்னோட மெசேஜ் திரும்ப கரெக்டா படிமா. சரிங்க, படிக்கிறேன், அனுப்புங்க. நீங்க எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஈரோடு மாவட்டம் Bhavani Mallika Saravanan. You are like done. Okay, thank you so much. வரவங்கெல்லாம் லைக் பண்ணீங்கன்னா நிறைய பேத்துக்கு கொண்டு காட்டும் யூடியூப் சேனல். நீங்க இல்லை, யூடியூப் சேனல் கொண்டு அப்போ தான் காட்டுமாமா, இல்லைன்னா யாருக்கும் காட்டாதாமா. அப்போ நான் வேஸ்ட்டாக இங்கே தொண்டை தண்ணி வந்து கட்டுறது கத்துறது வேஸ்ட்டாக போயிரு. லைக் போட்டேன், thank you. மதிய வணக்கம், மதிய வணக்கம். மல்லிகா சரவணனுக்கு வாழ்த்துக்கள். Thank you so much. Nethra வந்துட்டியாடி? எங்கேயும் ஆளை காணுமே அப்படின்னு பார்த்தேன். ரெண்டு நாள் வரல. உன்னால நான் அன்னைக்கு நான் நை நைட்டு வந்து லைவ் போட்டு உட்காந்துட்டு இருந்தேன், நீ வரவே இல்லை. இனிமேல் உன் பேச்சு கேட்க மாட்டேன். பியூட்டிஃபுல். ஓகே, என்ன செல்லம் சூப்பராக இருக்கு. Hi, my name Senthil. Hi Senthil, நல்லா இருக்கிறியா? ஸ்மைல் ஃபேஸ் பிக்கஸ். ஓகேங்க, thank you so much. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்க. எண்பது பேர் லைவ்ல இருக்கிறீங்க. இன்னைக்கு எவ்வளோ லைக்? இரநூறு லைக் வரணும். ஆனால் என் நெட் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹாய் காயுவா, என்ன சாப்பாடு? பருப்பு குழம்பு தாங்க. ஹலோ சக்தி, ஹாய். வாங்க அழகி. அப்படிங்களா? நம்ம நட்பு தெரியும் ரோஜாவே. யோயோ இருங்க, எப்படி வந்த இப்படி ஒரா முட்டா வர்றீங்க? இல்லைனாலும் வெயிட் பண்ணுறீங்க. வாங்க அழகி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தஞ்சாவூர் அப்படிங்களா? தஞ்சாவூர்காரங்களா? Hi hi. நம்ம நட்பை ஓ.